எப்படி இருக்கீங்க? நேற்றே ஆஞ்சி வச்சுருந்த அகத்திக்கீரையை இன்றைக்கி எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அகத்திக்கீரை வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் வச்சு வேக வச்சு உப்பு போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம அந்த தண்ணியை எடுத்துட்ட பிறகு சுத்தமாக கசப்பே இருக்காது. ஆனால் அந்த தண்ணி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நான் வந்து அதை குடிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ண வெங்காயம் அதை போட்டு நல்லா ரோஸ்ட்டான கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த கீரையை எடுத்து நல்லா போட்டு கிண்டிக்க வேண்டியது தான். சீக்கிரமாக சூப்பரான ஒரு அகத்திக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். தேங்காய் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க. நான் வந்து தேங்காய் போட்டால் கசப்பு இன்னும் தெரியாமல் இருக்குன்றதுக்காக வந்து தேங்காய் போட்டால் உண்மையிலே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. கீரை வந்து கலர் மாறாமல் பொரித்தா தான் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஓகே, டாடா, பாய்.